குறிப்பாக திருமணமான ஆண்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவர், லைஃப் பார்ட்னர் ஏழாம் வீட்டுக்கு குரு வக்கரமடைந்து வந்து வக்கர பார்வையில் உக்கிரமாக உங்களை பார்க்கும் பொழுது என்னென்ன தில்லுமுள்ளுகள் அனைத்தையும் அவர் குறிப்பாக கண்டுபிடித்து விடுவார். இதனால் திருமண வாழ்வில், குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக ஒரு பூகம்பம் வெடிக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தனுராசி சகோதரிகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இது காலகட்டங்களில் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த புது ஃப்ரெண்ட்ஷிப், புது ஆண்கள் தொடர்பு அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, செவ்வாயை குறிகாட்டக்கூடிய ஆண்கள் இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து அமர்வதனால், அதாவது இவர்களுக்கு பன்னெண்டாம் வீடு சுக்கிரனுக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து அமர்வதனால் இவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கும் இவர்களுடைய டிராவலுக்கும் இவர்களுடைய லக்ஸுரிக்கும் ஒரு ஆதாயம் போல் வருவார்கள். ஆனால் அவர் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ராகுவை நான்காவது பார்வையாக பார்ப்பதனால் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறோம், இவங்களை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், இவங்களுக்கு இடம் விற்கணுமா அந்த இடத்தை விற்று தரோம், அதன் மூலம் உங்களுடைய கடனை தீர்த்து கொள்ளலாம்.